அஸ்ஸலாமு அலைக்கும். காயல்பட்டினம் பீச்சு அல்ஹம்துலில்லாஹ். காலை பொழுது சூரியன் உதயமாயிட்டிருக்கு. பார்க்கும்போதே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. மாஷா அல்லாஹ். ரொம்ப பீச்சை ரொம்ப சுத்தமாக வச்சுருக்காங்க. காயல்பட்டினம் மக்களுக்கு நல்ல ஒரு பொழுதுபோக்கு. எல்லா மக்களும் ஒன்று கூடுவாங்க பீச்சில் ஈவினிங் ஆகிட்டாக்கா. நல்ல ஒரு பாதுகாப்பு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையில் அமைந்த பீச்சு. அப்படியே பாருங்கள், எத்தாப்புல திருச்செந்தூர் சுப்பிரமணியன் கோயில், ரொம்ப ஒரு ஃபேமஸான கோயில் தமிழ்நாட்டில். ஜூம் பண்ணால் தெரியுமான்னு தெரியலை. ஆ நல்லா இருக்குது மாஷா அல்லாஹ். நல்லா சுத்தமாக வச்சுருக்காங்க. அதுபோல் எங்கெங்கெல்லாம் கடற்கரைகள் இருக்கோ அந்தந்த ஊருக்கு இந்த மாதிரி ஒரு பீச்சை அமைச்சு கொடுத்தா ரொம்ப பிரயோஜனமாக இருக்குது. வரக்கூடிய காலங்களில் தமிழ்நாட்டுடைய டூரிசம் இதுக்கு கவனம் எடுத்தால் நல்லாயிருக்கும். குறிப்பாக அதிராம்பட்டினத்துலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி புதுப்பட்டினம் டெல்டா பீச், ஆயிரக்கணக்கான கூட்டங்கள் வர்றாங்க. பலதரப்பட்ட சமுதாய மக்கள் வர்றாங்க. அவங்களுக்கு நல்ல வசதிகள் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.